Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் 19. பாதம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி தன் பார்வை மீதிருந்த தீராததொரு சந்தேகத்தினால் ஒரு நிழலை தேடி நாடெல்லாம் அலைந்து திரிந்தான். அது மிகவும் சுலபமான ஒரு நிழல். எல்லா நிழல்களைப் போலவும் ஒரு துண்டு இருட்டு. ஆனால் அது எந்த பொருளின் நிழலாக உள்ளதோ அந்த பொருளின் வடிவத்தில் இருக்காது. அதனால் அந்த நிழலை கண்டுகொள்வது நிச்சயமாக கடினம் கிடையாது. அதனை பார்த்த மாத்திரத்தில் கைப்பற்றி அதிலிருந்து கண்மை ஒன்று செய்ய மந்திரவாதியால் முடியும். அதனை தன் வலது கண்ணில் தீட்டிக்கொண்டால் எல்லா பொருளின் உண்மையையும் மந்திரவாதி அறியத் தொடங்கி விடுவான். அவனது பார்வையுள் சிக்கிய எந்த பொருளும் தனது உண்மையை வெளிப்படுத்தாமல் இருக்க முடியாத மந்திர சக்தி அந்த கண் மையில் இருந்தது. ஏதோ ஒரு பருக்கை சோற்றை அவனிடம் காட்டினால் கூட அது விளைந்த மண் எது என்று அவனால் அந்த மையின் சக்தியை கொண்டு அறிந்து கொள்ள முடியும். அத்தகைய சக்தியை அடையத்தான் அவன் அந்த நிழலை தேடி அலைந்தான். அவனது பல நாள் தேடலின் இறுதி நாளன்று ஒரு மலைத்தொடரின் ஏற்ற இறக்கங்களை தாண்டி ஒரு வனம் புகுந்து ஒரு ராட்சச நீர்வீழ்ச்சியின் அருகில் உருளைப்பாறை ஒன்றின் மீது விரக்தியுடன் அமர்ந்திருந்தான். அங்கு ஒரே ஒரு பாதத்தின் பூதாகரமான சிலையொன்று இருந்தது. மந்திரவாதி ஏனோ அதனை கண்டுகொள்ளவே இல்லை. அதை வடித்து அப்படிப்பட்ட மனித நடமாட்டமில்லாத இடத்தில் யார் விட்டு வைத்திருப்பார்கள் என்றெல்லாம் அவன் யோசிக்கவில்லை. தான் இதையெல்லாம் யோசிக்கவில்லை என்று அவன் திடுக்கிட்டு உணர்ந்தான். அப்போதுதான் அந்த நிழல் அவன் கண்ணில் பட்டது. நீர்வீழ்ச்சியிலிருந்து விழுந்தோடிக் கொண்டிருந்த நீரானது அந்த பாதத்தை தொட்டுக்கொண்டு ஓடும்போது கருமையாக மாறுவதை மந்திரவாதி கவனித்தான். நிழலை கண்டுபிடித்து விட்டோம் என்று உணர்ந்து அதனை அணுகி கைப்பற்றி மை செய்து தனது வலது கண்ணில் தீட்டிக் கொண்டான். நிழலே இல்லாத அந்த பாதம் காணாமல் போனது. அந்த தத்ரூபமான பாதம் காணாமல் போனதை தாங்கிக் கொள்ள முடியாத மந்திரவாதி அவனது கண்ணிலிருந்து நிழலை விடுவித்தான். மீண்டும் நிழல் கூர்ந்து பாதம் தோன்றியது. தனது பார்வையின் மீது அவனுக்கு இருந்த சந்தேகத்தை அவன் தீர்த்து கொண்டு விட்டான். பார்வையை பார்த்து விட்டான் மந்திரவாதி. மீண்டும் தோன்ற தோன்ற பார்வை பார்வையை பார்க்கும் முடிவெளியை அவன் பார்த்து கொண்டே இருக்க பார்வை தோன்றிக்கொண்டே இருக்கிறது என்பதை பார்த்து விட்டான். பார்வையே படைப்பு என்பதை பார்த்தபோது அவனது பார்வையின் மீதிருந்த சந்தேகம் விலகியது. அந்தி சாய்வதற்குள் அந்த வனத்திலிருந்து விதவிதமான பூக்களை பறித்து வந்து அந்த பாதத்தின் மீது தூவி வணங்கினான் மந்திரவாதி. அத்தியாயம் 19 நிறைவடைந்தது.